அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மனிதர்கள்ல சில பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க நல்லா வசதி வாய்ப்போட இருந்துட்டாங்க அப்படின்னா, இவங்களுக்கு எங்கே இந்த காசு வந்திருக்கும், எப்படிலாம் இவங்க வந்துட்டு சம்பாரிச்சிருப்பாங்க, திடீர்னு எப்படி பணக்காரங்களாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அதே போல ஒருத்தவங்க சந்தோஷமா இருந்துட்டாங்க அப்படின்னா, இவன் மட்டும் இப்படி சந்தோஷமாவே இருக்கான், எந்த கவலையுமே இருக்காது போல இருக்கு, இதே போல நமக்கு ஒரு நாள் இருக்க மாட்டுது, இவனுக்கு மட்டும் எந்த கஷ்டமுமே வர மாட்டுது அப்படின்னு நிறைய மனிதர்கள் நினைக்கிறாங்க. ஆனா நபி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல இருந்து நம்மளை எச்சரிக்கிறாங்க. வையாக்கும் லன்ன, உங்களை வந்து பிற மனிதர்களை பத்தி கெட்ட எண்ணம் கொள்றதுன்னு அவங்கள தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்றாங்க. ஆனா நம்ம மனிதர்கள்ல முக்கால்வாசி பேர் ஒருத்தவங்களை பார்த்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா மனசுல இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. அதே போல கெட்ட எண்ணத்துல நம்ம மனசுல இருந்து அழிச்சிடணும். ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா, வசதி வாய்ப்போட இருக்காங்களா, அவங்களுக்கு நிறைய பரக்கத்து அல்லாஹ் கொடுக்குறான்னா அல்ஹம்துலில்லாஹ், மேலும் மேலும் அவங்க நல்லபடியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் நம்ம நினைக்கணும். இவன் எப்படி நல்லா இருக்கான், இவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நினைக்க நினைக்க நம்மளுடைய பரக்கத் வந்துட்டு குறையுமே தவிர அல்லாஹ்வுடைய அருள் வந்து என்னைக்குமே குறையாது. நமக்கு அல்லாஹ் கொடுக்குற அருட்கொடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ண ஆரம்பிச்சிருவோம், இந்த மாதிரிலாம் இவன் நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாரை பத்தி நினைக்கிறோமோ அவங்களுக்கு எல்லாம் மேலும் மேலும் பரக்கத்தை தான் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.